அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாத abhijith நட்சத்திர நேர வழிபாட்டு நேரம், அதை பற்றின சில ஆன்மீக தகவல் தான். அந்த நேரம் எப்போ வருது நாளைக்கு, அதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாளைய தினம் abhijith நட்சத்திரம் அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மதியம் பன்னெண்டு இருபத்தஞ்சு மணிக்கு ஆரம்பித்து பன்னிரெண்டு நாற்பத்தி ஒம்பது மணிக்கு நிறைவடைகின்றது. இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் தான் இந்த abhijith நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் கண்டிப்பான முறையில் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடு நம்ம நினச்சதை நினச்சபடியே நிறைவேற்றிடும். நாளைய தினம் abhijith நட்சத்திரம் அப்படிங்கிறது கிருஷ்ண பகவானுக்குரிய நட்சத்திரமாக இருக்கின்றது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்குரிய கிழமை. அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமியும் வருவது அப்படிங்கிறதால அது கால பைரவருக்கும் உகந்த நாளாகவும் வாராகி அம்மனுக்கும் உகந்த நாளாகவும் இருக்கின்றது. இந்த நாளில் நம்ம இவங்க எல்லோருக்குமே பூஜைகள் செய்யறது சிறப்பான பலன்களை தரும். நம்ம சிவபெருமானின் மந்திரத்தை abhijith நட்சத்திர நேரத்தில் இருபத்தி நான்கு முறை மட்டும் நம்ம கூறினோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன நினைச்சாலும் அந்த மந்திரத்தை வந்து என்ன நினச்சி அந்த மந்திரத்தை சொல்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறிடும். பொதுவாக இருபத்தேழு நட்சத்திரங்களை தாண்டி வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அப்படின்னு கூறக்கூடிய இந்த abhijith நட்சத்திரமாக இருக்குது. இந்த abhijith நட்சத்திரம் அப்படிங்கிறது கிருஷ்ண பகவானுக்குரிய நட்சத்திரமாக இருக்குது. இந்த நட்சத்திரம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே நிகழக்கூடியது. இந்த நட்சத்திர நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு பற்றின இந்த தகவலை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். abhijith நட்சத்திர மந்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. திருவோண நட்சத்திரமான பெருமாளுக்குரிய நட்சத்திரம் வந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டுமே இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த abhijith நட்சத்திரம். இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமாக சொல்லப்படுது. இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செஞ்சாலும் அது நமக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய ஒரு மந்திரத்தை நம்ம இப்போ உங்களுக்கு நான் உங்களுக்காக இப்போ சொல்கிறேன். இந்த நேரத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில், அதாவது காலையில் நான் குறிப்பிட்டிருக்கிற அந்த பன்னிரெண்டு இருபத்தைந்து மதியம் இருபத்தைந்துலேருந்து பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்பது மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் மிகவும் பவர்ஃபுல்லான இந்த நிமிடங்களில் நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு இரண்டு அகல் தீபத்தை நம்ம ஏற்றி வச்சுட்டு நெய் தீபமாக ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த தீபம் சிவபெருமானுக்கு முன்பாகவும் இருக்கலாம் அல்லது கிருஷ்ண பகவானுக்கு முன்பாகவும் இருக்கலாம். ஒன்று ஒன்று வந்து நீங்கள் விநாயகருக்கு முன்னாடி ஏற்றிடுங்க, பெருமாளுக்கும் ஏற்றலாம், தவறில்லை. இதை ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா நம்ம தரையில் ஒரு விரிப்பை வச்சுட்டு நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். சிவபெருமானுக்குரிய மந்திரமாக இருந்தால் ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் இருபத்தி நான்கு முறை சொல்லுங்க. பெருமாளுடைய நட்சத்திரமாக இருந்தால் ஓம் கிருஷ்ணாய நமக அப்படின்னும் அல்லது ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம். வாராகியம்மனுடைய மந்திரமாக இருந்தால் பஞ்சமி தாயே போற்றி அப்படின்னும் இருபத்தி நான்கு முறை சொல்லுங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடித்திருக்கின்றதோ அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய மந்திரத்தை நீங்கள் இருபத்தி நான்கு முறை உச்சரிக்கலாம்.
நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிறீங்க, வீட்டில் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உட்கார்ந்திருந்த இடத்துல நீங்கள் வந்து தியானம் பண்ணுங்கள். இருபத்தி நான்கு முறை உங்களுக்கு விருப்பமான அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை சொல்லி நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் நீங்கள் வந்து அப்படியே தியானத்தில் இருங்க. எளிமையான இந்த சிவ மந்திரத்தையும் கிருஷ்ண பகவானுடைய மந்திரத்தையும் இந்த கிருஷ்ண பகவானுக்குரிய நட்சத்திர நேரத்தில் நம்ம சொல்கிறதால கண்டிப்பான முறையில் கிருஷ்ணர் மற்றும் சிவபெருமானின் பரிபூரண அருளால் நம்ம நினச்சது நினச்சபடியே நிறைவேறும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நாளைக்கு வரக்கூடிய இந்த abhijith நட்சத்திர நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த பவர்ஃபுல்லான இருபத்தி நான்கு நிமிஷத்தில் நீங்கள் வேண்டி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய abhijith நட்சத்திர நேரத்தில் நீங்கள் ஒரே ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கையாக இருந்தால் அந்த கோரிக்கையை நீங்கள் இந்த நட்சத்திர நேரத்தில், abhijith நட்சத்திர நேரத்தில் நீங்கள் கிருஷ்ண பகவானுக்கு முன்னாடி நீங்கள் வேண்டுதல் வச்சீங்கன்னா நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன்.